அஞ்சு நாளாக ஆச்சு நான் என் பிள்ளைய பார்க்கல. வந்தால் தான் என் மனசு ஆறும். இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியல.
பேட்டி முடிக்கல, வேலை முடிக்கணும்.
எம்எல்ஏ வரணும்.
என் பையனை அஞ்சு நாளாக இப்போ காங்கலை. என் பையனை வந்து ஸ்பெஷல் டீம் தான் வந்து பிடிச்சிட்டு போனாங்க.
பேருமா? உங்க பையன் பேரு?
என் பையன் பேர் வானமாமலை.
வானமா.
ஆமாம், அவன் எந்த தப்புமே பண்ணலை. ஆனால் அவனை வந்து பிடிச்சிட்டு போனாங்க. கபாலி கண்ணனையும் சேர்த்து பிடிச்சிட்டு போனாங்க. பிடிச்சிட்டு போகும்போது அவங்கள சரண் அவங்கள வந்து ரிமாண்டு பண்ணிட்டாங்க. இவனை இன்னும் ரிமாண்டு பண்ணலை. இவன் என்ன பண்ணுனாங்க, எப்படி இருக்கான், எங்கே இருக்கான்னு எனக்கு இன்னும் தெரியல. ஒரு ஸ்டேஷன்லேயும் பதில் சொல்ல மாட்டேங்காங்க. இப்போ இவங்களும் ஒழுங்காக பதில் சொல்ல மாட்டேங்காங்க. என் பையன் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சு ஆகணும். என் பையனை நான் பார்த்து ஆகணும்.
இல்ல இல்ல கூட்டிட்டு போனது யாருமா? எப்படி வந்தாங்க? சிவில் ட்ரெஸ்ல போலீஸ் ட்ரெஸ்ல வந்தாங்களா இல்ல சிவில் ட்ரெஸ்ல?
அவன் இருக்குது திருநெல்வேலியில் விஎம் சத்திரத்தில் இருக்கான்.
ஆ
நான் இருக்குது அங்கே நாங்குநேரில் இருக்கேன். ஆனால் ஸ்பெஷல் டீம் தான் பிடிச்சிட்டு போச்சு அவனை.
சொன்னாங்க, போலீஸ் தான் பிடிச்சி போக சொன்னாங்க.
ஆமாம், ஆனால் கூட இருந்தவங்கள ரிமாண்டு பண்ணியிருக்காங்கல்ல, கபாலி கண்ணன் அவங்கள வந்து ரிமாண்டு பண்ணியிருக்காங்க. அப்போ இவனை ரிமாண்டு பண்ணணும்ல. இவன் எங்கே இருக்கான்னு தெரியல, காமிக்கவும் மாட்டேங்காங்க. இப்படியா இவங்கக்கிட்ட நான் சொன்னதுக்கு அவங்க சரியாகவே பதில் சொல்லலை. அவங்க சொல்லுதாங்க எனக்கு மேலே அதிகாரி இருக்காங்க, நான் கேள்வி கேட்க முடியாது அப்படிங்காங்க. இப்போ என் ப ஆ
இல்லம்மா, ஆள் இல்லைன்னா நீதிமன்றத்தை நாடிடலாமா? கேபிஎஸ் வழக்கு போடலாமாம்மா?
ஆளை காணல சொல்லி.
ஆளை காணலன்னு நான் இனிமேல் தான் வழக்கு போடணும். நான் வந்து இவங்க கூட பிடிச்சதுனால சரி இவங்க கூட ச ரிமாண்டு பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பண்ணலை பண்ணலை. நானும் இப்போ ரெண்டு நாளாக போலீஸ் ஸ்டேஷன் எல்லா பக்கமும் தேடி தேடி பார்க்கேன். அங்கே இருந்தால் அங்கே இருக்காங்கங்க, அங்கே இருந்தால் அங்கே இருக்காங்கங்க. ஃபஸ்ட்டு மேலைப்பழுத்தி ஸ்டேஷனில் இருக்கான்னு சொன்னாங்க. அங்கே நான் நேற்று பூரா தேடி பார்த்தேன், அங்கே இல்லை. அதுக்கப்புறம் இங்கே பாளையங்கோட்டை ஸ்டேஷனில் இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே போய் பார்த்தேன், அங்கே இல்லை. பெருமாள்புரத்தில் இருக்கான்னு சொன்னாங்க. அங்கே போய் பார்த்தேன், அங்கேயும் இல்லை. இப்போ எஸ்பி கண்ட்ரோலில் இருக்காங்கன்னு சொல்லுதாங்க. ஆனால் இவங்களும் இல்லைங்காங்க. அப்போ நான் என் பிள்ளைய நான் என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஆகணும் இப்போ.
அதாவது இந்த பகுதியில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி பகுதியில் நிறையாவே அதாவது ஜாதி மோதலில் கொலைகள் நடந்து வருகிறது. இந்த கொலைகள் நடக்கக்கூடாது, ஜாதி கலவரம் வரக்கூடாது. அதற்கு எங்களை போன்ற தலைவர்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இது போன்ற நிலை தமிழகத்தை தென் மாவட்டங்கள் நீடிக்கக்கூடாது என்பதை சொல்லியிருக்கிறோம். யாரையும் எங்கள் ஜாதி வாரியாக யாரையும் நாங்கள் பார்க்க தயாரில்லை. அதிகாரிகளும் பார்க்கக்கூடாது. காவல்துறைனா காவல்துறையாக பாருங்கள், ஒரு ஜாதியாக நீங்கள் பார்க்கக்கூடாது. அதற்கு நீங்கள் கலெக்டரேட்டை சொல்லி ஒரு பீஸ் கமிட்டி இமீடியட்டாக எல்லா தலைவர்களும் கூட்டு போடுங்க. எம்பி, பார்லிமெண்ட் உறுப்பினர், எஸ்பி, கமிஷனர், இப்படி அந்த சவுத் ஜோனில் இருக்க எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுங்க. நாங்கள் இந்த தலைவர்கள்லாம் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண தயாராக இருக்கோம்னு சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லை, இதையெல்லாம் காரணம் பல முறை இப்போ சட்டமன்றத்தில் பேசியிருக்கோம், கமிஷன் போட்டிருக்காங்க. என்ன காரணம்? அதாவது இந்த பகுதியில் தென் மாவட்டங்களில் ஜாதி கலவரம் வருது, இந்த ஜாதி கலவரத்தை போக்குறதுக்கு ரெண்டு மூணு கமிஷன் போட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அதில்? நோ இண்டஸ்ட்ரி கிடையாது, படிப்புக்கு ப நல்ல முறையில் படிக்கிறதுக்கு இடங்க ப காலேஜ் கிடையாது. அதனால் இந்த மாதிரி ஜாதி கலவரங்கள் வருது, அதை மாற்றணும் அப்படின்னு தான் கலைஞர் கூட ரெண்டாயிரம் சிப்காட்டுங்க திருநெல்வேலி கொண்டு வந்தார். ஆனால் அதை கொண்டு வந்திருக்காரே ஒழிய இது வரைக்கும்
இல்லை இல்லை, நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்கா
இல்லை. இங்கே இருக்கே சிப்காட், இங்கே இருக்கே
அங்கேயும் ரெடி பண்ணாங்க.
சிப்காட்டில் சிஎம் இல்லை, அந்த ஜாதி கலவரத்தை பண்ணக்கா நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்கா கொண்டு வந்து இன்னைக்கு வர தொழில் வரல,
பண்ணாங்க. நான் என்ன சொல்கிறேன் சொன்னாங்க. அதில் அந்த ஊருக்காரன் அந்த ஊருக்காரன் எவனும் வேலை பார்க்கல,
தொழில் தொழிற்சாலையே வரல.
வரல. இல்லை, இப்போ இங்கே எல்காட்டு போன்றதெல்லாம் இருக்குது. அதில் கூட ஒருத்தனும் இந்த ஊருக்காரன் வேலை பார்க்கல, இந்த மண்ணுக்காரன் வேலை செய்யலை. எங்களுடைய மன வருத்தமே இப்படி வேலை செய்யாமல் இருந்தால் ஏற்கனவே இருந்த நிகழ்ச்சி நடந்துக்கு தானே இருக்கும். அப்படி நடக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம். இந்த முயற்சியை தம்பி நம்ம மகாராஜன் பண்ணி எங்கெல்லாம் வர சொன்னார். அது நியாயமான கோரிக்கை. அதாவது
இல்லை, இப்போ நீங்கள் கொடுத்த மனுவில் வந்து தேவர் சமுதாய மக்கள்லாம் காவல் நிலையத்தில் அழைத்து செல்லப்பட்டு கை கால்கள் உடைக்கப்படுவதா ஒரு அல்ல மனுவில் சொல்கிறீங்க. இப்போ அது மாதிரி எதுவும் எஸ்பிட்ட எதுவும் புகார் சொல்லியிருக்கீங்களா?
சொல்லியிருக்கோம்.
என்ன சொல்லியிருக்கீங்க?
அதாவது இங்கே வந்து குற்றவாளிகளை குற்றவாளியாக பாருங்கள், தவறு செஞ்சால் வழக்கு போடுங்க. ஆனால் காவல்துறை ரவுடியாகக்கூடாது, கையை உடைக்கக்கூடாது, காலை உடைக்கக்கூடாது. வழக்கு போடு, தவறு செய்கிற மீது வழக்கு போடு. அதை அதை எந்த ஜாதியாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், யா எந்த ஜாதிக்காரனையும் தொடக்கூடாது.
காவல்துறை அத்துமீறக்கூடாது. அந்த மாதிரி மத்துமீறினா நாங்கள் அடுத்த நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றது சொல்லிட்டு வந்துடும்.
இல்ல, அதுல மனுவிலே ஸ்டீஃபன் ஜோஸ் உள்ளிட்ட எட்டு காவலர்கள் கை காலில் உடைத்த ஒரு இண்டிவிஜுவலா சொல்றீங்க, ஒரு ஆய்வாளர்
அதாவது கமிட் அதாவது ஒரு ஃபோர்ஸ்,
கருதுகிறார்கள் மக்கள் நினைக்கிறாங்க.
அதாவது என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ ஸ்பெஷல் குவாட் போடுறாங்க. அந்த ஸ்பெஷல் குவாடுக்கு அதிகாரம் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த அதிகாரத்தை காவல்துறை கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த அதிகாரத்தை அதிகாரிகள் தவறாக பயன்படுத்துவதாக மக்கள் சொல்கிறார். அது போன்ற நிலை வரக்கூடாது. அது மாதிரி வந்தால் நிச்சயமாக இன்னும் வேறு விளைவை தென் தென் மாவட்டம் சந்திக்க நேரிடும்.
இல்ல
இப்போ ஆறு பேர் இப்போ கை கால் உடைக்கப்பட்டிருக்கா சார்?
ஆமாம்,
ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்களா?
ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க இருக்காங்க
ஆறு பேருமே இருக்காங்க. இல்லை, இப்போ வரைக்கும் இப்போ காவல்துறை வந்து அது ஊடகத்துக்கு அது தொடர்பாக எந்த தகவலையும் கொடுக்கல. இது தொடர்பாகவும் தகவல் கொடுக்கல.
இப்போ நாங்கள் சொல்கிறோம், நாங்கள்
இல்ல இல்ல உங்கள்கிட்ட அதுக்கான ப்ரூஃப் இருக்கா?
அதுங்க ஆதாரங்கள் எந்த புகைப்படங்கள் எதுவும் இருக்கா சார்
ஏன்
இந்த இருக்குல்ல
உங்கள்கிட்ட?
என்ன ப்ரூஃப் இருக்கு?
மருத்துவமனை
ஆஸ்பத்திரியில் இருக்கேன் இப்பயுமே
செக் பண்ணிட வேண்டியதானே?
இல்ல போட்டோஸ் இருக்கா?
ஃபோட்டோஸ் இருந்தால்
ஆஸ்பத்திரியில் இருக்காங்களா? சரி, நீங்கள்
போட்டோஸ்
இல்லை, போகல சார், நாங்கள் போகல, எங்களை பர்மிட்
மீடியா போய் செக் பண்ணிட வேண்டியதானே?
நீங்கள் செக் பண்ணுங்கள்,
பண்ணல.
உங்களே பெர்மிட் பண்ணல,
இல்லை சார், பர்மிட்
நாங்கள் சொல்கிறத செக் பண்ணுங்கள்.
எங்களை எப்படி பெர்மிட் பண்ணுவாங்க?
இல்லை, ஒரு ரிலேட்டிவ் போகலாம்ல சார், இன்ஜுரியோட ரிலேட்டிவ் போகலாம்ல, அக்யூஸோட
ரிலேட்டிவ் போகலாம், ஃபோட்டோ எடுக்க எப்படி விடுவாங்க
சட்டவிரோதமான
அதாவது அதாவது நான் என்ன சொல்கிறேன், இல்லை நான்
இல்லை சார், எங்களுக்கு பர்மிஷன் இல்லை, அதனால தான் உங்களை கேட்குறேன்.
சார்?
அதுக்கு தான் நான் சொல்கிறேன்.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு, ரிலேட்டிவ் வந்து போகலாம், ஃபோட்டோ எடுக்க எப்படி அலோவ் பண்ணுவாங்க?
இல்லை
செல் வார்டில் இருக்கவரை, செல் வார்டுன்றது சிறையில் இருக்கிற மாதிரி, அதுக்குள்ளே போய் எப்படி நீங்கள் ஃபோட்டோ எடுப்பீங்க?
உள்ளே விட மாட்டாங்க.
ரிலேட்டிவ் போய் பார்த்து வந்து சொல்லிட்டாங்க.
இல்லை இல்லை உள்ளே விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லை, இந்தியாவிலே இங்கே இருக்க திருநெல்வேலி சிறை, பாளையங்கோட்டை சிறையில் மட்டும்தான் சமுதாயத்தை தனித்தனியாக அடைக்கிற எங்கேயுமே கிடையாது தமிழ்நாட்டில்.
ஜாதி இல்ல, அதான் இப்ப சொல்றாங்க சமூக.
இன்று திருநெல்வேலியில் உள்ள மாவட்ட கண்காணிப்பாளர் காவல்துறைகளை சந்தித்து அரசு அதிகாரிகளிடம் தொடர்ந்து இந்த பகுதியில் நடைபெறுகின்ற கொலைகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக இருபெரும் ஜாதி வட்டத்துக்குள் கொண்டு வரப்படுகிறது. நடைபெறுகின்ற குறிப்பாக இந்த நான்கு ஆண்டு காலமாக நான் இருநூற்றி எண்பதுக்கு வேண்ட கொலைகளும் இந்த நான்கு மாதமாக எண்பத்தைந்து கொலைகளும் நடைபெற்றிருக்கிறது. இது குறிப்பிட்ட இரண்டு மூன்று ஜாதிக்குள் நடக்கின்ற ஒரு மோதல்களை இன்று பூதகாரமாக படுத்தி ஒரு ஜாதிக்குள் நடக்கின்ற ஜாதி மோதலாக இன்று தமிழகம் முழுவதும் பரபரப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்த பகுதியில் அமைதியை நிலைநாட்ட வேண்டும். சிந்திய ரத்தங்கள் போதும், இனிமேல் எந்த ஒரு சமூகமும் ரத்தம் சிந்தக்கூடாது என்கின்ற வழியில் நாங்கள் எல்லாம் தேசிய சிந்தனையாளர்கள் என்பதால் எந்த ஜாதியும் ரத்தம் சிந்தக்கூடாது, இளைஞர்களை முறைப்படுத்த வேண்டும், அனைத்து சமூகமும் நல்லிணக்க வேண்டும் என்பதற்காக இன்று மாவட்ட கண்காணிப்பாளரை கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் போடப்பட்ட ராமமூர்த்தி பரிந்துரை கமிஷனும் தொண்ணூற்றி ஏழில் போடப்பட்ட ரத்னவேல் பாண்டியன் கமிஷனும் கேட்பாரட்டு கிடைக்கிறது. அந்த கமிஷனில் இன்று நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் அன்றே தீர்வு சொல்லப்பட்டிருக்கிறது. இதை எந்த ஆட்சியாளர்களும் எந்த அரசும் அமுல்படுத்தவில்லை. அதை அமுல்படுத்தினால் இந்த பகுதியிலே நல்லிணக்கம் ஏற்படும் என்பது சொல்வதோடு கீழ்மட்டத்திலிருந்து பஞ்சாயத்து பேரூராட்சியிலிருந்து மாவட்டம் வரை அனைத்து சமூகமும் கூடிய நல்லிணக்க குழுக்களை அமைத்து தொடர்ந்து மூன்று மாதத்துக்கு ஒரு முறை அரசு தீவிரமாக அதை கண்காணிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நடத்துகிறார்கள் கூட்டம் ஒரு சடங்காக இருக்கிறதே தவிர தீர்வாக இல்லை. ஆகவே இதை முறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அண்ணன் சொல்லியது போல இங்கே உருவாகின்ற குற்றவாளிகள் எல்லாம் குறிப்பாக சிறையில் இருந்து உருவாவதாக கருதுகிறோம். சமூக நீதி பேசுகின்ற தமிழகத்தில் எழுபது ஆண்டுகால ஆட்சியில், குறிப்பாக அறுபது ஆண்டுகால சமூக நீதி பேசுகின்ற ஆட்சியில் ஒரு சிறைச்சாலையில் ஜாதிக்கு ஒரு பிளாக் என்ற முறையில் வைத்து சிறு குற்றங்களுக்கு அங்கே செல்லக்கூடியவன் ஜாதி ரீதியாக பட்டை தீட்டப்பட்டு குற்றவாளியாக வெளியே வருகின்ற அவல நிலை இந்த பகுதியில் இருக்கிறது. ஆகவே உடனடியாக தமிழக அரசு இதை கண்காணிக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்வதோடு, இங்கே கைது செய்யப்பட்டவர்கள் அவன் எந்த ஜாதியைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தைச் சேர்ந்தாலும் சரி, காவல்துறை கையை ஒடிப்பதற்கும் காலை ஒடிப்பதற்கும் பல்லை பிடுங்குவதற்கும் எந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் அந்த உரிமை கிடையாது. காரணம், சட்டம் மிக கடுமையானது. எந்த காவல்துறை அதிகாரி கையை ஒடித்தாரோ, எந்த காவல்துறை இது கல்லை காலை உடைத்தாரோ அவர் வழக்கு நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் கையேந்தி நிற்க வேண்டிய நிலை வரும் என உங்களுமாக எச்சரித்து, அந்த காவல்துறை கைது செய்தவர்களை இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்த வேண்டும் என்ற விதியினை மீறி சட்டவிரோதமாக வைத்துக்கொண்டு கையை உடைத்து காலை உடைத்து மறைமுகமான சிகிச்சை நடத்தி ஒரு திருட்டுத்தனமான நிழல் அரசை காவல்துறையும் நடத்துமையானால் அது இந்த கூட்டமைப்பு வன்மையாக கண்டிப்பதோடு, இங்கே நடைபெறுகின்ற பிரச்சனைக்கு தென்காசியாக இருக்கட்டும், தூத்துக்குடியாக இருக்கட்டும், நெல்லையாக இருக்கட்டும், முழு ஏற்க முழு பொறுப்பு ஏற்க வேண்டியது அந்தந்த மாவட்ட தலைவர்கள், ஆட்சியாளர்கள். ஆனால் ஆட்சித்தலைவர்கள் இதை அமைதிப்படுத்துவதற்கு இதுவரை அனைத்து கட்சி கூட்டத்தையோ அனைத்து சமுதாயத்தினுடைய கூட்டத்தையோ யாரையும் அழைத்து இந்த கூட்டத்தை நடத்தவில்லை. மாவட்ட ஆட்சியாளருடைய அலட்சிய போக்கு காவல்துறையை ஏவிவிட்டு அப்பாவி மக்களை பிரித்தாலும் சூழ்ச்சியாக கருதுகிறோம். இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என அன்பு தம்பி.